அத்தியாயம் பதினேழு. என் கன்னம் எரிந்தது. அந்த அறையை வாங்கிவிட்டு கல்லை போல நான் அசையாமல் அப்படியே நின்றேன். வலி வேதனை என்று எனது உணர்வுகள் எதையும் வெளிப்படுத்தாமல் அப்படியே நின்றேன். எனக்கு தெரியும் அவருக்கு என் உணர்வுகள் ஒரு பொருட்டே இல்லை என்று. எத்தனையோ முறை நான் வாங்கிய அடிகளின் வடுக்கள் என் உடலில் மறைந்து விட்டன. உடல் மரத்து விட்டது. ஆனால் இன்னும் அவை பச்சை ரணமாக என் மனதை அறுத்து கொண்டும் அவமானப்படுத்தி கொண்டும் இருப்பதை அவர் அறிவாரா? நிச்சயமாக மாட்டார். இன்றும் கூட எத்தனை சுலபமாக அவர் கரம் என் மீது நீண்டுவிட்டது. பதிலுக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை. கல்லை போலதான் நிற்கிறேன். அவரோ என்னை மேலும் கீழுமாக ஒரு பார்வையை பார்த்து, அப்போ அன்னைக்கு ஆக்சிடென்ட்ல செத்தது என்று நிறுத்தி என்னை அதிர்ச்சியுடனும் கோபத்துடனும் பார்த்தார். இனி அதை மறைத்து எந்த உபயோகமும் இல்லை என்பது எனக்கு புரிய, அன்பு என்றேன். அவர் வேதனை தாழாமல் கண்ணீர் வடித்தார். அன்பு அன்பு என்று அரற்றி அழுது கொண்டிருந்தார். அவர் அழுவதை உணர்ச்சியற்ற பார்வை பார்த்து கொண்டு நான் நிற்க, சட்டென்று அழுகையை நிறுத்திவிட்டு என்னை நிமிர்ந்து பார்த்தவர் கோபம் கொப்பளிக்க, திட்டம் போட்டு அன்புவை கொன்னுட்டியாடா என்று கேள்வியை என்னை பார்த்து கேட்டார். அவர் அடித்த அடியை விட அந்த வார்த்தைகள் என்னை அதிகமாக காயப்படுத்திவிட்டது. இருப்பினும் எனக்கு அதிர்ச்சி இல்லை. என் மீது சுமத்தப்பட்ட அசிங்கமான கேவலமான பழிகளை கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்பியவர் தானே இவர். இன்று மனசாட்சியற்ற இப்படி ஒரு கொடூரமான பழியை அவர் என் மீது சுமத்துவதும் அது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயமே இல்லை. அதானே என்றபடி என் உதடுகள் ஏளனமாக வளைந்தன. பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு அவனை கொன்னுட்டியாடா என்றவர் மீண்டும் கேட்க, என் கைகளை கட்டிக்கொண்டு அவரை நிதானமாக பார்த்து, நீங்கள் கேட்குற கேள்வி உங்களுக்கே முட்டாள்தனமா இல்லையா? இந்த பதவி பணம் எப்படி பார்த்தாலும் எனக்கும் உரிமையான ஒரு சொத்து தானே, அதை ஏன் நான் அன்பை கொன்னுட்டு அடையணும் என்று கேட்டேன். மொத்தமாக எல்லாத்தையும் நீயே அடையணும்னு ஆசைப்பட்டிருப்ப, அதான் அவனை கொன்னுட்டு அவன் பேரில் இங்கே வந்து உட்காந்துருக்க, நீ ஒரு கிரிமினல் என்று அவராகவே ஒரு யூகத்துக்கு வந்து என்னை நிந்தித்து விட்டு, நான் இப்போவே நான் இப்போவே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன் என்று படபடத்தவர் உடனடியாக தன் கைபேசியை எடுத்தார். நான் அந்த கணமே அவர் கைபேசியை பறிக்க முற்பட்டேன். டேய் என்று அவர் முரண்டவும் இழுத்து பிடுங்கி விட்டேன். பிடுங்கிய வேகத்தில் அவர் பின்னோடு சென்று சுவற்றில் மோதிக்கொள்ள, அட பாவி, என்னையும் கொல்ல பார்க்குறியாடா நீ என்று கேட்டார். எங்கே அவர் கதறல் வெளியே போய்விடப் போகிறதோ என்று எனக்கு பயமாக இருந்தது. நல்ல வேளையாக தேவிகாவும் நிரஞ்சனாவும் தற்சமயம்தான் வெளியே கிளம்பி போயிருந்தார்கள். ராஜேஷ் நேரம் கழித்துதான் எப்போதும் வீட்டுக்கு வருவான். இதுதான் சமயம் என்று எண்ணிய நான் அவர் கைபேசியை என் கரத்தில் மூடிக்கொண்டு, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. உன்ன மாதிரி கிரிமினல் சொல்கிறத நான் ஏன்டா கேட்கணும் என்றவர் சீற்றத்துடன், இப்போவே உன்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் நான் போய் சொல்கிறேன்டா என்ற அரைக்கதவை நோக்கி போகவும் நான் முன்னே சென்று அரைக்கதவை தாளிட்டு மறித்து கொண்டு நின்றேன். நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கப்பா என்றபடி நான் பல்லை கடித்து கொண்டு பேசினேன். ஆனால் அவர் கேட்பதாக இல்லை. நான் பேசுவதை கொஞ்சமும் அவர் பொருட்படுத்தவே இல்லை. பொறுக்கி நாயே, கதவை திறடா, கதவை திற, இப்போ திறக்க போறியா இல்லையாடா என்று அவர் கத்தி கூப்பாடு போட அதற்கு மேல் என் பொறுமையெல்லாம் சுத்தமாக வடிந்து போய்விட்டது. அவர் கழுத்தை அழுத்தி பிடித்து, யோ நான் பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, ஒரு நிமிஷம் நின்றுதான் என்னன்னு கேட்டு தொலைஞ்சா என்ன, பேசுறதை கேட்டாதான் என்னையா, குறைஞ்சா போயிருவ என்று நான் கேட்க அவர் திக்கி திணறினார். நான் பிடித்த வேகத்தில் அவர் விழி பிதுங்கிவிடவும், மவனை சத்தம் போட்டு கத்துன பெத்த அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன், சொன்ன மாதிரியே கழுத்து நெரிச்சு கொன்று போட்டுருவேன் என்று விட்டு அவரை அங்கிருந்த படுக்கையை தள்ளிவிட அதன் மீது சரிந்து அமர்ந்து கொண்டு மூச்சு வாங்கினார். அவரை நேராக பார்த்து நான் ஆவேசமாக, நான் பேசுகிறத என்னைக்காவது நீ கேட்டிருக்கையா? அவர் பதில் பேசவில்லை. கோபத்தில் மரியாதை குறைத்து பேசிவிட்டேன். என்னை நானே சமன்படுத்தி கொண்டு அங்கிருந்து இருக்கையில் இழுத்து போட்டு அமர்ந்து, சாரிப்பா, மரியாதை இல்லாமல் பேசணும் நடந்துக்கணும்னு எல்லாம் எனக்கு எந்த எண்ணமுமே கிடையாது. நீங்கள் தான் என்னை அப்படி நடந்துக்க வைக்கிறீங்க. நீங்களும் பொறுமையாக இருந்தீங்கன்னா நானும் பொறுமையாக என் பாயிண்ட்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் என்று சொல்ல அவர் கண்களில் பய உணர்வு தாண்டவமாடியது. கப்சுப் என்று எதுவுமே பேசாமல் அமர்ந்து இருந்தார்.
பல நேரங்களில் அமைதி பேச்சுவார்த்தையை விட அடாவடித்தனம் தான் பேசுகிறது. ஆமாம், முதல்ல யாரை கொன்னோன்னு சொன்னீங்க? அன்புவை. அன்புவை நான் கொன்னேனா? நீங்கள் தான் நான் கொன்னதை பார்த்தீங்களா? சும்மா உங்கள் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. என்னை நம்பிக்கிட்டு இருந்த எனக்காக யோசித்த ஒரே ஒருத்தன் அவன் மட்டும்தான். அவனை போய் நான் எப்படி கொலை பண்ணுவேன்? அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்ததும் ஓடி போய் பார்த்தேன். பாதி சிதஞ்ச உடம்போட என் முன்னாடி கிடந்தான். அந்த நிமிஷம் அங்கே கிடந்தது அவன் உடம்ப தெரில, என் உடம்ப தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த காட்சியை பார்த்ததும் நான் எப்படி துடிச்சு போனேன்னு உங்களுக்கு தெரியுமா என்று நான் கேட்க அவர் பார்வை மாறியது. நீ நீ சரி, நீ கொல்லலைன்னா எதுக்கு இந்த வேஷம்? ஏன் இப்படி ஒரு நாடகம்? நீ எதுக்கு அன்புவாக நடிக்கணும் என்று நிதானமாக கேட்டார். ஓகே, கொஞ்சம் லாஜிக்காக யோசிங்க. அவனுக்கு நடந்தது ஆக்சிடெண்ட். ஆள் வச்சு கொல்ற அளவுக்குலாம் என்கிட்ட பணம் கிடையாது. அப்படியே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அவனை கொன்று இருந்தேன்னு வைங்களேன், அப்போது நான் இந்த வீட்டில் அன்புவாக நுழைஞ்சிருக்க மாட்டேன், அறிவாக அடாவடியாக இங்கே வந்து உட்காந்துருந்துருப்பேன். ஆனால் நான் அன்புவாக வந்திருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி அன்பாக நடிக்க வரல, அன்பாகவே வாழ தான் வந்திருக்கேன். அவனுக்கு கிடைச்ச அன்பும் பாசமும் எனக்கும் கிடைக்காதான்னு ஏங்கி வந்திருக்கேன் என்றேன். ஏய், என்னடா உளர்ற? ஆமாம் ஆமாம், நான் பேசுகிறது உங்களுக்கு உளர்ற மாதிரி தானே தெரியும். ஆனால் நீங்கள் எத்தனை தடவை என்னை பார்த்து அன்பு மாதிரி ஏன் இல்லை, நீ அன்பு மாதிரி ஏன்டா இல்லைன்னு எத்தனை தடவை அன்பு தான் என்னோடய வாரிசு அப்படின்னு சொல்லி என்னை எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுமா? இதெல்லாம் ஏன் எனக்கு ரெட்டை புள்ளவே பிறந்திருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் என்னை உசுரோட எத்தனை தடவை கொன்று இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்று உணர்ச்சி வசத்துடன் நான் கேட்டபோதும் அவர் பார்வையில் சுத்தமாக புரிதலே இல்லை. ஏய், சும்மா உளறாத, அன்புக்கிட்ட இருக்க நல்ல குணம் பழக்க வழக்கம் எல்லாம் உன்கிட்டையும் இருக்கணும் தான் அப்படி கம்பேர் பண்ணி பேசுவேன் என்று அவர் கொடுத்த விளக்கத்தை கேட்ட நொடி எனக்கு சிரிப்பு தான் வந்தது. நீங்கள் கம்பேர் பண்ணலப்பா, நீங்கள் கம்பேர் பண்ணலை, என்னை மட்டும் மட்டம் தட்டுனீங்க. டேய், நீ அன்பு மாதிரி நல்லவனா நல்லா வளரணும் தாண்டா நான் அப்படி பேசினேன்.
என்றவர் கண்களில் கோபம் தெரிந்தது. அப்படின்னா அன்பு நல்லவன், நான் கெட்டவன். அன்பு எந்த தப்புமே செய்ய மாட்டான், நான் மட்டும் எல்லா தப்பும் செய்வேன், அப்படி தானே? சினிமாவில் காட்டுற ரெட்டை பிள்ளைங்களை எப்பவும் ஒருத்தன் கெட்டவனாகவும் ஃப்ராடாகவும் இருப்பான். நீங்களும் அப்படி தானே என்ன நினச்சிட்டீங்க, அப்படி தானே என்று கேட்டு மீண்டும் சிரித்த நான், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, நான் காப்பி அடித்தேன்னு ஸ்கூலில் கூப்பிட்டு சொன்னாங்களே, நீங்கள் கூட என் மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு என்னை அடித்து வெளுத்து வாங்கினீங்கல்ல, அன்னைக்கு உண்மையிலே காப்பி அடித்தது நான் இல்லை, அன்பு தான். அவன் அன்னைக்கு என்ன எக்ஸாம்னு தெரியாமல் மாற்றி படிச்சுட்டு வந்துட்டான். அழுதுகிட்டு இருந்தான். தெரிஞ்சதை எழுதுன்னு சொன்னேன், ஃபஸ்ட் ரேங்க் போயிடும்னு சொன்னான். சரின்னு அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன். எழுதிட்டு என் பேப்பரை தான் அவனுக்கு கொடுத்தேன். அதை நான் திரும்பி வாங்கும்போது தான் மிஸ் பார்த்துட்டாங்க. அந்த மிஸ் என் பேப்பரையும் அன்பு பேப்பரையும் செக் பண்ணிவிட்டு நான் தான் காப்பி அடிச்சிருப்பேன்னு அவங்களா ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அன்பு அன்பு தான் ஒத்துக்கிறேன்னு தான் சொன்னான், நான் தான் வேண்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த மிஸ் அன்பு விட்டுட்டு என்னை மட்டும் பிரின்ஸிபல் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நீங்களும் அவங்க சொன்னதை அப்படியே நம்பிட்டு என்னை பெல்ட்டாலேயே அங்கேயே அடிச்சிங்க. அன்புக்கு என்னை காப்பாற்றணும்னு இருந்தாலும் நீங்கள் என்னை அடித்ததை பார்த்து அவனும் பயந்துட்டான். அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நைட்டெல்லாம் என்கிட்ட அழுதுகிட்டே சாரி கேட்டான். இதை நான் அப்போவே சொல்லியிருந்தாலும் நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க. இப்போ சொன்னாலும் நீங்கள் நம்ப தான் மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அன்பு தான் வசதி, நான் உங்களுக்கு மட்டம் தானே. அதான் நிரஞ்சனா என் பேரில் கேவலமான பழியை போட்டதும் என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் அப்படியே நம்பிட்டு என்னை அடிச்சிங்கல்ல. அன்னைக்காவது என் பக்கத்தில் ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என் வார்த்தை என்னன்னு கேட்டிருக்கலாமே. நீங்கள் கேட்டு இருந்திருக்கணும், ஆனால் கேட்கலையே என்றதும் அவர் கண்கள் என்னை அதிர்ச்சியுடன் வெறித்தது. அத்தனை நாட்களாக மனதில் பூட்டி வைத்திருந்த எனது எல்லா வலிகளையும் கொட்டிவிட வேண்டும் என்று எனக்குள் ஒரு அழுத்தம் ஏற்பட்டது. அப்பாவை பார்த்து, நானும் நிரஞ்சனாவும் காலேஜ் மேட்ஸ். என்கிட்ட அவள் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுனான். எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என்னைக்கு உங்களையும் அவங்க அம்மாவையும் நான் சேர்த்து அவங்க வீட்டில் பார்த்தனோ அப்போவே என் ஆசை பிடித்ததை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டேன். ஆனால் நீங்கள் அவங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இதே வீட்டில் கொண்டு வந்து வச்சிங்க. அந்த நிமிஷம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? மனசில் எந்த அளவுக்கு நான் உடஞ்சி போயிருந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்படி மனசளவில் நொறுங்கி போயிருந்த என்னை சீண்டி கோபப்படுத்தி என்னை அடிக்க வச்சது அவ தான். நான் அன்னைக்கு அவளை கை நீட்டி அரைஞ்சேன், அவ்வளோதான். ஆனால் தப்பாக எல்லாம் நடக்கலை. சத்தியமாக நான் அப்படி நடக்கவே இல்லை. ஆனால் எவ்வளோ ஒருத்தி சொன்னதை நம்பிட்டு பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம என்னை அடித்து அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிட்டீங்கல்ல. நான் பேசியதை எல்லாம் அவர் கேட்டு அதிர்ச்சியில் உறைந்திருக்க, அன்னைக்கு அன்புவை தவிர என்னை யாருமே நம்பவே கிடையாது. அம்மா அம்மா கூட என்னை நம்பவே இல்லை. அவனை போய் நான் எப்படிப்பா கொல்லுவேன் என்று கேட்க அப்பா அசையாமல் அமர்ந்திருந்தார். நான் சொன்னதையெல்லாம் அவர் நம்பினாரா நம்பவில்லையா என்று எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் என் மனதில் உள்ளதை எல்லாத்தையும் பேசிவிடுவது என்று ஒரு முடிவு எடுத்து விட்டேன். அன்புவோட மரணத்தை பார்த்ததும் எனக்கு ஒன்று தோணுச்சு. அவன் செத்துட்டா அவனை இழக்கவும் அவனுக்காக அழவும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எனக்காக மனசு வருந்தி அழறதுக்குன்னு யார் இருக்கா? என்னை பெத்த அப்பா தான் நீங்கள். இருந்தாலும் உங்களை கூட என் சாவு பெரிய அளவில் பாதிச்சிருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது யார் என்னை மிஸ் பண்ண போகிறா? யாருமே கிடையாது. அதான் அன்பு செத்து நான் வீணாக உயிர் வாழ்கிறத விட என்னை கொண்டுட்டு அன்பை வாழ வைக்கணும்னு நினச்சேன். அன்புவாக இருந்தால் எனக்கு எல்லாரோட அன்பும் பாசமும் கிடைக்கும்னு நினச்சேன். உண்மையை சொல்லணும்னா நான் அன்புவாக மாறினதுனால தான் எனக்கு மகா கிடச்சா. என்னை அன்பாக பார்த்துக்கிறா, என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறா. அன்புவுக்கு அப்புறம் எனக்குன்னு ஒருத்தி இருக்கிறான்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குறா என்று நான் பேசிக்கொண்டிருந்ததை கேட்ட அப்பாவின் கண்களில் கண்ணீர் சுரந்தது. நிதானமாக என் கண்களை பார்த்தவர், தப்பு அறிவு, நீ பண்ணுறது மிகப்பெரிய தப்பு, மகாவை ஏமாத்துறது ரொம்ப பெரிய தப்புடா என்று உறுதியாக சொன்னார். அவரை ஏளனமாக பார்த்த நான், தப்பு சரி நியாயம் அநியாயம் எல்லாம் இங்கே அவன் அவனை பொறுத்தது. உங்கள் சந்தோஷம் தேவைன்னு நீங்கள் தேவிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு வரும்போது எந்த நியாய அநியாயத்தையும் பற்றி கவலைப்பட்டீங்களா? யாரோட உணர்ச்சிக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தீங்க? உங்கள் விருப்பம்தான் முக்கியம்னு நீங்கள் செய்யலையா? அதே தான் நானே செய்கிறேன். எனக்காக நான் வாழ்கிறேன், அன்புவாக வாழ்கிறேன். ஏன்பா உங்கள் தேவையும் அன்பு தானே என்ற கேள்வியில் அவர் அதிர்ந்து விட்டார்.
பின் என்னை கவலையுடன் நோக்கி, நீ அன்பு மாதிரி திறமையா புத்திசாலித்தனமாக இல்லையோ, தப்பான வழியில் போயிடுவியோன்னு எனக்கு நானே பயந்தேன். உன்னை அடித்தேன், அப்படியெல்லாம் பேசினேன். ஆனால் நான் உண்மையிலையும் பாசம் வச்சுருந்த அறிவு. நான் சிரித்து விட்டு, அப்படியா, நீங்கள் என்கிட்ட இதெல்லாம் சொன்னதே இல்லையே என்று அலட்சியத்துடன். சொன்னதான் பாசமாடா, உனக்காக எதுவுமே செய்யலையா? நான் உனக்காக எதுவுமே செய்யலையாடா? ஒருவேளை நான் உங்களுக்கு இடையில பாரபட்சம் பார்த்துருந்தா அன்புக்கும் உனக்கும் ஒரே அளவு ஷேர்ஸ் எழுதி வச்சுருப்பேனா என்று கேட்க, இப்பையும் பணத்தை வச்சு தானே உங்கள் பாசத்தை அளக்குறீங்க நீங்கள் என்று கேட்டேன். வேற எப்படி நான் என் பாசத்தை புரிய வைக்கிறது என்றார். என்னை இப்படியே விட்டுருங்க அப்பா, தயவு செய்து என்னை இப்படியே விட்டுருங்க. நான் அன்பாகவே இருந்துட்டு போகிறேன்னு. பெற்று வளர்த்த இத்தனை வருஷத்தில் இந்த ஒரே ஒரு தடவை எனக்காக என் இடத்துலேருந்து யோசித்து பாருங்கப்பா என்று கெஞ்சலான குரலில் கேட்டேன். அவள் அவர் பதிலேதும் பேசாமல் என்னை யோசனையுடன் பார்க்க, இந்த தழும்பு மட்டும் என் உடம்புல இல்லைன்னா நீங்கள் என்னை கண்டுபிடிச்சிருப்பீங்களா? மாட்டீங்க தானே என்று கேட்டேன். அவர் உடனே, எத்தனை நாளைக்கு இப்படியே உன் அடையாளத்தை நீ மறைச்சு வாழ முடியும்னு நினைக்கிற என்று அழுத்தமாக கேட்க, என் அடையாளத்தை நான் எப்போவோ கொன்னுட்டேன். இப்போ நான் அன்பு தான், அன்பு மட்டும்தான் என்று சொல்ல அவர் முகம் மாடியது. அவரிடமிருந்த எந்த பதிலுமே இல்லை. நான் மெதுவாக எழுந்து கொண்டு, இப்போதைக்கு உங்கள் ரெட்டை பிள்ளையில் மிச்சமாக இருக்க ஒரே பிள்ளை நான் மட்டும்தான். ஒருவேளை உங்களுக்கு இந்த பிள்ளையும் வேண்டாம்னா இந்தாங்க உங்கள் ஃபோன் என்று அவர் கைபேசியை கொடுத்து, நான் நான் அன்பு இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்லி என்னை உள்ளுக்கு தள்ளிடுங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் உங்கள் வாழ்க்கையில் இல்லை. அப்புறம் என்னை விட்டால் உங்கள் வாழ்க்கையில் என்ன மிச்சம் இருக்குன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு கீழே கிடந்த எனது துண்டை தோளில் போட்டுக்கொண்டு அறையை விட்டு வெளியேறிவிட்டேன். கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.